Spider தமிழில் வந்து இன்றைக்கி என்ன வந்து நான் போட போகிறேன்னா, கேஸ் லீக் இருக்குது இல்லைங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நைட்ரஜனில் வந்து கேஸ் லீக் பார்ப்பாங்க. அப்படி நைட்ரஜன் இல்லைன்னா கம்ப்ரஸரில் பார்க்கலாம். ஸோ எப்படி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கிளிய கிளியாரிட்டியாக போடல. ஆனால் இதுவே ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ பாருங்கள், கேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓஸ் கனெக்ட் பண்ணிக்கிறாங்களே. ஒரு ரெட் கலர் ஓஸ் வந்து ஐ சைடு, அதாவது இந்த ரெட் கலர்லேருந்து அதை வந்து ஐ சைடு வந்து ஏசியோட வந்து செக்ஷன் லைனில் வந்து நம்ம ஃபிட் பண்ணிடணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் சென்டரில் ஃபிட் பண்ணிவிட்டு கம்ப்ரஸரில் ஃபிட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஃபிட் பண்ணிட்ட பேருக்கு என்ன ஆனான்னா ப்ரெஷரை வந்து கம்ப்ரஸரை ஆன் பண்ணி விட்டுரும். ஓப்பன் பண்ணிவிட்டு தாங்க அந்த வால்வை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா ப்ரெஷர் க கேஜில் ஏறுதுங்களே. இந்த மாதிரி மொத்த ப்ரெஷர் ஏறுற வரைக்கும் கரெக்டாக ஒரு இரநூத்தி முப்பது. ஆனால் இரநூத்தி முப்பதுன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து நமக்கு பத்தாது. ஒரு முந்நூறு முந்நூற்றி இருபது அந்த மாதிரி ப்ரெஷர் வச்சிங்கன்னா பக்காவாக லீக் தெரியும். ஸோ அந்த வந்துட்டோன்னா என்ன பண்ணோன்னா டக்குன்னு வந்து கேஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு பட்டுன்னு கம்ப்ரஸரை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்ட பிறகு லீக் எங்கே இருக்குன்னு நம்ம வந்து சோப் வாட்டர் போட்டு பார்த்திங்கன்னா தெரியும். பார்த்திங்கன்னா இப்போ இந்த பெண்டில் வைக்கிறாரு, வச்சோன்னே எப்படி வருது பார்த்திங்களா பபுள்ஸு. ஸோ அப்படி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து நைட்ரஜனுக்கு கொடுக்குது, நைட்ரஜன் இல்லாத பட்சத்துக்கு வந்து இந்த மாதிரி கம்ப்ரஸரில் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லீக் எங்கேன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்ட பிறகு நம்ம பிரேஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஏற்ற வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டெமோஸ்ட்ரேஷனுக்காக தான் நான் இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணேன். Thank you.